யூடியூப்ல இது எடுக்கிறதுக்கு போட்டிருப்பேன்.
முனிவராகப்பட்டவர் கொடுத்த சாபமாகப்பட்டது. அடே கச்ச மாங்கனியை எப்ப பாராமல் கனியை பறித்து தங்கைக்கு கொடுத்தாயோ, அந்த மாங்கனி வல்லமையால் உன் தங்கை தேவகி வகுத்திலே 8 7 குழந்தை பிறக்கும். அந்த 7 குழந்தையால் மரணம் கிடையாது, 8வது பிள்ளையால் கட்டாய மரணம் என்று எனக்கு சாபம் வந்தால் ஐயோ. நான் என்ன பாவகம் செய்தேனே சிவமே. வனத்தில் வந்தவுடனே என் தங்கையாகப்பட்டவள் தேவகி ஆசைப்பட்டு கேட்டவுடனே அந்த கனியாகப்பட்டதை எடுத்தேன், நாணத்தை ஊட்டினேன், கனியை பறித்தேன், என் தங்கை கொடுத்தேன். எனக்கு சாப்ப வந்தால் ஐயோ. எட்டாவது குழந்தையால் அடே கம்சா, 8வது குழந்தையால் ஒரு கட்டாய மரணம் என்று இந்த கோபத்தில் சிறந்த தான் முனிவராகப்பட்டவர் எனக்கு கொடிய சாபம் விட்டு இருக்கிறாரே. நான் என்ன செய்வேன், நான் ஏது செய்வேன் என் சிவமே?
அன்னைக்கு உயிரோட இருக்கிறாங்க. ஓட்டம் வந்து இவ்வளோ தூரம் நடந்து வந்துடுறாங்க, அப்படியே உடம்புல இன்னும் உயிரோட இருக்கிறான். தாயில
நினைத்தவுடனே என் உள்ளமாகப்பட்டது தவித்துக் கொண்டிருக்கிறது. நான் என்ன செய்கிறேன், நான் ஏது செய்ய போகிறேன்? ஐயோ, எனக்கு மரணமா, நான் உயிரோடு இருப்பேனா அல்லது மாழ்வேனோ என்று எனக்கு ஒன்றும் புரியவில்லை என் சிவமே.
சாபம் கொடுத்தால் சாபம் நேர்ந்து விடுமா? நான் குழந்தை பிறப்பதற்கு நான் விடுவேனா?
உயிரோட முதல்ல க்ளீனாக
இதுக்கெல்லாம் காரணம் யாரு? அந்த அந்த கண்டத்த பிள்ளை தேவகி. அண்ணன் என்று வாராமல் அந்த முனிவரிடத்தில் காட்டி கொடுத்தாயே பாவி சென்றாளா? உன்னை சும்மா விடுவானா? யாரு தேவகி?
நல்லா ஒருத்தர் ஜெயிலில் போட்டு வந்து தூக்கி அந்த டைம் அதெல்லாம் உள்ளார நிற்கிறதுக்கு.
ஏய், அண்ணன் என்று வாராமல் அந்த முனிவரிடத்தில் காட்டி கொடுத்திருக்காயே, கனிய பறிக்க சொன்னதே நீ.
அவ கூட பிறந்தா சொல்லிங்குவாளா?
அந்த கணபத்த பிள்ளை.
தேவகன் பெத்த பிள்ளை, அந்தக பெத்த பிள்ளை, என்னத்தங்களா அடுத்த உலகத்துல பிறந்தவன், நம்ம அம்மா உலகத்துல பிறந்தல
ஆமா, அண்ணன் என்று வாராமல் எப்ப அந்த முனிவரிடத்தில் காட்டி கொடுத்தாயோ?
காட்டி கொடுத்துட்டான்.
ஏய் தேவடியா, ஏய் உன்னை விடுவானா?
அவர் என்ன பண்றோமோ அந்த மாதிரி பண்ண அவரு. இவ்வளவு பயமாக்குறவன், இவ்வளவு பயமாக்குற சொல்லின்னு கூட அத்தானே.
ஏய் இங்க பாரு. ஏய் எப்ப அண்ணன் என்று வாராமல் அண்ணனை காட்டி கொடுத்த
அது பழம் தெரியலையே.
போராட்ட தேவடியாளுக்கு விளங்க போறோம்.
எத்தனை டைம் சொன்னங்க சொல்லாதேக்கா சொல்லாதேக்கான்னு. காதுல என்னத்த வச்சிருக்கா அப்படின்னு குத்தன்னு வச்சுக்க போற வேலைக்கு.
அண்ணா அண்ணா அடிக்கோ அடிக்க வேண்டாம், அடிக்க வேண்டாம்.
ஏய் ஏய் அடி
பாப்பா பாவியே.
ஏய்
அண்ணா, அந்த
ஏய்
கிருஷ்ணா பிறக்கிறதுக்குள்ள
முனிவராகப்பட்டவர்
அண்ணன் மீது பாசம் இருந்தது
5 மணி ஆகிட மாட்டேங்குது.
நான் பாசமில்லை என்று நான் சொல்லவில்லை அண்ணா.
உண்டானால் ஏய்
அந்த முனிவராகப்பட்டவர் கொடுத்தார் வரவிட்டால் சாபமாச்சு.
ஆமா,
இந்த அருவியார் ஆகப்பட்டவர் நான் பெண்ணாக நான் பிறந்தவள், அதாவது முனிவர் ஆகப்பட்டவர்கள் கணவருக்கு சமம் என்று சொல்வார்கள். அந்த முனிவரிடத்தில் நான் பொய் சொன்னதே உண்டானால் அந்த கணவருக்கு நான் துரோகம் செய்வதை போல் ஆகிவிடும்.
பிறக்கல கண்ணார என்னத்துக்கு
ஆகிவிடும் என்று.
அதுக்குனே படுத்துங்கிறாவ.
அதனால் தான் நான் சொன்னேன் அண்ணா, உன்னை உனக்கு சாபம் வரும்
ஏய்
யாருக்கு தெரியும் பிறக்கல
என்று நேராமல்.
ஏய் இப்பேற்பட்டவர்கள் சும்மா வைக்கப்படாது. வணக்கம். ஏய்
வச்சுனுக்கிறாளா?
படுத்து வெளியே படுத்துருந்தாவ.
இன்னும் வச்சுனுக்கிறாளா பிறக்கன்ட்டு?
இந்த பாரு, அவ காட்டி கொடுத்தா அதனால அவளை அடிக்கிற அடியில அப்படியே சூத்துல கறி புட்டிக்கிட்டு வரணும், அந்த மாதிரி
வாங்கினாவா இல்லையா கண்டாரோடு?
ஆமா,
அடிக்கணும்.
தேவடியா வாடிய.
கம்ச மன்னனே, நிறுத்துங்கள்.
ஏய் குருதேவா, மரியாதை சொல்ற போயிரு.
இந்த பக்கம் வா.
ஏய் அண்ணன் என்று மாறாமல்.
இனியம்மா கம்ச மன்னனே, நான் உனக்கு குருதான், இருந்தாலும் நீ நாட்டுக்கு மன்னன் தான்.
ஏய் ஆமா
இதுவரை எத்தனையோ விதிமுறைகளை நான் உனக்கு சொல்லியிருக்கிறேன்.
சொன்னது ஒரு கோடி எனக்கு நான் கேட்கவில்லை.
ஆனால் கேட்டிருக்கிறாயா? கேட்காமல் எதற்கு என் மனைவியை நீ அடிக்கிறாய்? என் மனைவியை அடிப்பதற்கு உனக்கு என்ன உரிமை இருக்கிறது?
அந்த ஏய் அந்த மாங்கனியை பருத்தி என்னிடம் கொடுக்க சொன்னார். மாங்கனியை பருத்தியே கொடுத்தேன். அந்த மாங்கனியால் எனக்கு நான் சாபம் பெற்றிருக்கிறேன். சும்மா விடுவாள?
கம்ச மன்னனே, மறுமுறையும் உனக்கு அறிவுரைகளை சொல்லுகிறேன் கேள். எதையும் கேட்பதும் கேட்காததும் உன்னுடைய விருப்பம். மாமுனிவரானவர் தேவகி வயிற்றிலே 8 குழந்தை பிறக்கும். 7 பிள்ளையால் அழிவில்லை, 8வது பிள்ளையால் உனக்கு கட்டாய மரணம்
காட்டாய மரணம் கொடிய சாபத்தை கொடுத்திருக்காரு.
சாபம் கொடுத்திருக்கிறார்.
ஆமா,
தேவகியால் உனக்கு மரணமா அல்லது தேவகி பெற்கக்கூடிய பிள்ளையால் உனக்கு மரணமா?
அந்த குழந்தையால் எனக்கு வரணும்.
அப்புறம் எதற்கு என்னுடைய மனைவியை நீ அடிக்கிறாய்?
வர்றவா டேய் வராங்க.
மகாராஜா.
என் மனைவி அடிக்காதே, எங்களை விட்டு விடு.
ஆமா, விட்டு விடு.
நாங்க ஓபன் பண்றோங்க.
ஆ ஆ
குழந்தை பிறந்துட்டோம் சாகிட்டான்னு சொல்றோம்.
குழந்தை பிறந்தால் கொண்டு வந்து நான் தருகிறேன்.
ஏய்
அந்த குழந்தையை கொன்று விடு. குழந்தையால் தான் உனக்கு மரணமே தவிர மனைவியால் உனக்கு மரணம் கிடையாது.
அப்போ உங்களை இருவரும் சேர விடணும், குழந்தை பிறக்கணும், அந்த குழந்தையால எனக்கு மரணம் கிடைக்கணும். போறாத திருட்டு பணம் வாங்கி விலக போடலாம்.
மொதல் உங்களுக்கு தான் வாங்க.
போறான் குருன்னு பார்க்காத
திருப்பி வருவாங்க.
போறான் எனக்கு காலாவளி.
அர்ஜுனா, நான்
போய் ஜெயிலில் போய்.
ஐயா, அப்படி இருந்தாலும் எங்கள் மன்னரோட கட்டளை, அதனால் நான் மன்னர் கட்டளை ஏற்றுதான் நான் போட்டுதான் ஆக வேண்டும். என் மேல ஒரு தப்பு இல்லை சாமி.
சுப்பிரமணியம்
நல்லா கெட்டியா கட்டு, போது.
என்னுடைய கட்டளை.
ஆமா சாமி,
யாருக்கிட்ட வாங்கி
வேறு க்ளீனாக தாங்க அது.
போறா இவனை சிறையில.
போட்டாச்சு.
டேய்
ஆ
சுப்பிரமணியம் எக்ஸ் ஆர்மி தளபதி.
இவங்களே ஒன்னா சேர விடக்கூடாது.
ஆமா ஆ ஆமா ஆமாங்க, போட்டாச்சு.
ஆளுக்கு ஒரு சிறை, ஆளுக்கு ஒரு சிறையிட்டு சிறையில் அடிக்கணும். அவனுக்கு ஒரு சிறை போட்டியா விலகட்டியா?
ஆ
ஆ போடுறான். டேய் பாரு, இந்த தேவடியால் போடுறான்.
ஏய் ஆ
இன்னும் கொஞ்சம் சைடு பண்ண.
போடுறான் அவனுக்கு.
அம்மா, என் மேல எந்த தப்பு இல்லை, மகாராஜா கட்டளை தாயே.
ஏய், எங்க அண்ணன் சொன்னதே செய்யணும். இல்ல அப்படியே ஏய், அரும தந்தையாராக விளங்க வரக்கூடிய எக்ஸ் ஆர்மியை சேர்ந்து சுப்பிரமணிய ஐயா அவர்கள் விழாவைக்கு வருகை கொடுத்திருக்கிறார்.
சரி அம்மா, சரி. அப்ப ஆவா ஆ ஆவா ஆ ஆமா
எல்லை காவலர் எக்ஸ் ஆர்மி சுப்பிரமணிய ஐயா கொடுக்காச்சானும் வழிபட தெய்வம் அந்த மகள் அம்மன் திரௌபதி துணை கொண்டு நோயற்ற வாழும் குறையற்ற செல்வமும் பல்லாண்டு காலம் வாழ் அருமாத்தி.
ஆ ஆவா ஆ சரி.
மதிப்பற்ற மரியாதை
லைட்டுக்கு தாக்குது. உனக்கு கொஞ்சம் முன்னாடி வை, உனக்கு கொஞ்சம் முன்னாடி ஆயிடுமா? ஆ விட சரி விடு.
அப்படி சூடு இதாகிடும்.
அது சூடுக்கு தான் தாக்குது. விடுங்க, அவ்வளோதான். இல்லைன்னா அந்த பக்கம் எடு, ஒன்றும் அந்த பக்கம் எடு. அந்த லைட்டு தூக்கி அந்த பக்கம், லைட்டுக்கு அந்த பக்கம் அனுப்பு.
ஏபா
அவன் முன்னே அந்த பக்கம். ஆ அங்கே வச்சிருங்க. ஆ அவ்வளோதான்.
அப்படி அப்படி அப்படியே கொஞ்ச நேரம்
ஆ அங்கே வச்சிருங்க.
ஏப்பா கிருஷ்ணன் போடுறது ஆண்டவன்
பார்த்தியா சூடாயிடுச்சு.
இன்னும் அந்த பக்கம் எடு, இன்னும் அந்த பக்கம் எடு. அது சூடுல இதில். ஆ அங்கே வச்சிருங்க. ஆ
பார்க்காத அளவுக்கு பாரு, பயிர் பாரு, வீக் ஆயிடுச்சு அது.
விடு, அது ஒன்றும் அது லைட் ஏகப்பட்ட சூடு அது.
ஏப்பா இது டச் ஆகுது பாருங்க.
அதே தான் கரெக்டாக இருந்துச்சு. ஒன்றும் இந்த பக்கம் எடுத்து அப்படியே வச்சிருங்க.
சுபஜெயம் மதிப்புக்கு மரியாதைக்குரிய
ஆமா.
அருமை தந்தை மொளகப்பா கவுண்டர் ஐயா அவர்கள் விழாவளை கலந்து பணமளித்திருக்கிறார்.
ஆ.
இதை டொயினை லூஸ் பண்ணிட்டு இன்னும் அந்த பக்கம் அடிச்சிருங்க. இடம் பத்தாது. ஆ ஒன்று டொயினை லூஸ் பண்ணணும்.
இன்னைக்கு சரியாக போயிடும். நம்ம நைட்டுக்கு எல்லாம் தேவைக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். இன்னைக்கு மாதிரி சரியாக
அது டொயினை லூஸ் பண்ணி உனக்கு கொஞ்சம் அந்த பக்கம் வச்சு.
போயிடும். மறுபடியும் நம்ம யூஸ் பண்ணாலும்
ஆ அங்கே வைங்க.
அப்படி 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 வச்சாலும்
டொயினை லூஸ் பண்ண அந்த வயிறு எனக்கு மேலுக்கு. ஆ அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதான், விடு விடு.
அது கொஞ்சம் டொயினை மேலுக்கிடுமா அப்படியே. வயிறு மேலுக்கிடு, மேலுக்கிடுங்க. வயிறு மேலுக்கிடு ஒன்று கொஞ்சம்.
ஆ அப்படி எடுத்தா
வயிறு மட்டும், வயிறு மட்டும் அங்கே கட்டியிருக்குது அந்த வயிறு.
ஆ போதும் விடு.
ஆ மேலுக்கிடுங்க. ஆ அவ்வளோதான்.
அருமை தந்தை முளகப்ப கவுண்டர் ஐயா அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் கடவுள் தோற்றமாகக்கூடிய தருணம்.
ஆ. ஆமா. ஆ.
இந்த உலகத்தை காக்கும் பரம்பொருள் சாட்சாதி எம்பெருமான் என்னும் சிறிது மணிதுளிகளிலே கரு உருவாகி பிள்ளையாக பிறக்கக்கூடிய அருமையான அன்னார் அவர்கள் நல்ல நேரத்திலே பணமளித்திருக்கிறார்.
ஆமா. ஆ. ஆமா.
தன் வழிபடும் தெய்வமாக இருக்கக்கூடிய சாமி என்ன சாமி?
ஆ.
போல்மல தும்பராய சாமி பேரிலும் பெற்றெடுத்த தந்தை திம்பராய கவுண்டர் பேரிலும்
ஆ. ஆமா. ஆ. ஆமா.
தாயாக வாய்த்த.